திராவிட முன்னேற்றக் கழக சட்டத்துறை மாநில மாநாட்டின் தீர்மானங்களை இப்பொழுது உங்கள் முன் வாசிக்கப் போகின்றேன். அதை தாங்கள் நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தீர்மானம் ஒன்று, இது இரங்கல் தீர்மானம். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவுக்கு இரங்கல். இந்தியாவின் முன்னாள் பிரதமர், உலகம் போற்றும் பொருளாதார மே மேதை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்தில் வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு இருபத்தி ஓரு தமிழர்கள் பல்வேறு அமைச்சகங்களில் பணியாற்றினர் என்பது வரலாறு. தமிழர்களின் உரிமைகளையும் கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்றி தந்த பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் டாக்டர் மன்மோகன் சிங் ஆவார். குறைந்த பேச்சும் நிறைந்த செயலும் கொண்ட முன்னாள் பிரதமர் மறைவுக்கு இம்மாநாடு நமது தமது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது. அடுத்த தீர்மானம், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட வடிவை ஒன்றிய பாஜக அரசு திரும்பப் பெற வலியுறுத்தல். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட வடிவிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி பாராளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்ட அறிமுக நிலையிலேயே மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. பணச்சிக்கனம் என்ற ஒரு பொய்யான காரணத்தை தவிர வேறு எந்த காரணமும் இல்லாமல் அரசியல் சட்டத்திற்கு ஒவ்வாத நடைமுறையில் சாத்தியமில்லாத தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளின் காலத்தை ஒன்றிய அரசு எதேச்சிகா எதேச்சாதிகார போக்கில் முடிவு செய்ய வழிவகுக்கும் இந்த அரசியல் அமைப்பு சட்ட திருத்தனை ஒன்றிய அரசு திரும்பப் பெற இந்த மாநாடு வலியுறுத்து வலியுறுத்துகிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த சட்ட திருத்தனை எதிர்த்திடவும் இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. கெடுவாய்ப்பாக அந்த சட்டம் நிறைவேற்றப்படும் நிலையில் தகுந்த வழக்குகளை தொடர மாநாடு தீர்மானிக்கிறது. அடுத்த தீர்மானம், ஆளுநர் ஆர் என் ரவியின் அத்துமீறல் நடவடிக்கைகளுக்கு கண்டனம். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தொடர்ந்து அத்துமீறல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். தமிழர்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவமானப்படுத்துகின்ற ஒரு செயலாக கழக அரசின் சாதனைகளை செய்யவிருக்கும் இத்திட்டங்களை கொண்ட உரையினை படிக்காமல் வெளியேறுவது மரபை மீறுகிற செயலாக கருதி தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
தமிழக சட்டமன்றம் தமிழக சட்டமன்றம் நிறைவேற்றும் சட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தமிழக சட்டமன்றம் நிறைவேற்றும் சட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்காமலும் துணைவேந்தர் நியமனங்களில் நியமனங்களில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாகவும் மாநில சுயாட்சியை குலைக்கும் வகையிலும் ஆளுநர் நடந்து கொள்வது ஜனநாயகத்தை சீர்குலைத்திடும் வகையில் உள்ளது. பாசிச பாஜகவின் ஊதுகுழலாக செயல்பட்டு சட்டப்பேரவையின் மாண்பை சீர்குலைக்கும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் அத்துமீறல் நடவடிக்கைகளை இம்மாடு மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. அடுத்த தீர்மானம், பாலியல் குற்றம் புரிவோருக்கு கடும் தண்டனை சட்ட முடிவை முன்வடிவை சட்டப்பேரவையில் கொண்டு வந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. கல்வி பயில விருப்பத்துடன் வருகின்ற தமிழ்நாட்டின் மாணவியர்களிடமும் அவர்தம் பெற்றோர்களிடமும் தேவையற்ற அச்ச உணர்வை ஏற்படுத்தும் வகையில் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பில் அமர்ந்து கொண்டு பொறுப்பற்ற முறையில் வீண் வதந்திகளை பரப்பி அரசியல் இலாபம் கருதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வடிகட்டிய பொய்யை அறிக்கையாக விடுத்தும் சுவரொட்டிகள் சுவரொட்டிகள் மூலமாக தேவையில்லாத அச்ச உணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்துகின்ற வேலையினை தொடர்ந்து செய்து வருகின்றார். பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு சம்பவத்தை மூடி மறைத்து குற்றவாளிகளை பாதுகாத்த எடப்பாடி பழனிசாமியின் ஆணவ போக்கினை இம்மாநாடு கடுமையாக கண்டிப்பதுடன் மகளிரை பின்தொடர்ந்தால் ஐந்து ஆண்டு கடும் தன் சிறை தண்டனை உள்ளிட்ட இரண்டு சட்ட முடிவுகளை அறிமுகம் செய்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்ற அறிவித்த கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இம்மாநாடு தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்த நான்காவது இறுதி தீர்மானம், ஒன்றிய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்களும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், புகார்தாரர்கள், புலன் விசாரணை அமைப்புகள், நீதிமன்றங்கள் என அனைவருக்கும் பாதகமான சட்டப்பிரிவுகளை உள்ளடக்கி குற்றவியல் வழக்கு விசாரணைகள் மிகவும் பாதிக்கக்கூடிய நிலையை உருவாக்கியுள்ள உருவாக்கியுள்ளன. கழகத் தலைவரின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்தும் கூட எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் ஒட்டுமொத்தமாக இரு அவைகளிலிருந்தும் வெளியேற்றி சர்வாதிகாரமாய் அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன.
கழகத் தலைவரின் சொல்லுக்கிணங்க அந்த சட்டங்களை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டு அவை நிலுவ நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் அத் அந்த சட்டங்களினை ஆய்வு செய்து அறிக்கை தந்திட இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஆணையம் அமைத்து ஓய்வு பெற்ற நீதியரசர் மாண்புமிகு திரு சத்யநாராயணன் அவர்களை அதற்கு நியமித்து நல்லதை செய்யும் ஆட்சி இதுவென நம்ம நாமெல்லாம் நெஞ்சம் நிமிர்த்திட செய்த கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இந்த மாநாடு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.